அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு புதிய தலைப்பு எதை பற்றியதுன்னு பார்த்துட்டோம்னா, அதாவது election for selection of ruling party. அதாவது நம்ம தேர்ந்தெடுக்கின்ற அரசியல் கட்சிகள் கட்சிகளில் அதுக்கு நம்ம தேர்தல் வைக்கணும். தேர்தலில் எடுத்து வச்சு தேர்வு முறையோட நம்ம அவங்கள தேர்வு செய்கிறோம், நம்ம ஆட்சியாளர்களை தேர்வு தேர்வு செய்கிறோம். அந்த தேர்வு செய்கிற ஆட்சியாளர்கள்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை நம்ம ஒரு ஒற்றுமையாக இன்றைக்கி நம்ம அந்த தேர்தலை தேர்தலுக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களித்து நம்ம அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம உங்களுக்கு முன்னாடி எழுப்புகிறேன். என்னென்னா, இப்போ நிறையா அரசியல் கட்சிகள் இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு அஞ்சுக்கும் மேற்பட்டதுன்னு நம்ம வைத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் அவங்களுக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு முறையாவது ஆட்சியில் உட்காரணும், கட்சியை தொடங்கிட்டோம், நல்ல ஒரு நோக்கத்துக்காக மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அரசியல் கட்சியை தொடங்கிட்டோம். அப்போ அதில் நம்ம மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சேவைகளை செய்யணும், அவங்கள அறியாமையிலிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் முன்னிறுத்தணும் முன்னிறுத்தணும் யார்கிட்ட? நம்ம அரசியலமைப்புக்கிட்ட. காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு அந்த காலகட்டங்களுக்கு பிறகு நம்ம நம்ம நாட்டில் அரசியல் அமைப்பும் மெது மெதுவாக தான் வளர்ந்து வந்தது. ஆனால் அப்போலேருந்தே நம்ம என்னென்னா நம்ம திமுக அதிமுக அப்படிங்கிறது மாறி மாறி நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்துகிட்ருக்கு. அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்லேயும் மாறி மாறி வந்துகிட்ருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியும் என்ன பண்ணுறது இல்லைன்னா, நாம் ஒரு முப்பது வருடம் நாற்பது வருடம் அல்லது ஐம்பது வருடம் ஆட்சி செஞ்சிட்டோம், சரி புதிய கட்சியை நம்ம ஆட்சி செய்ய விடுவோம், எல்லாம் ஆட்சி முறையில் அவங்க உக்காந்தா தான் நிறையா அனுபவங்கள் கிடைக்கும். அந்த ஆட்சி முறையில் உட்காரும்போது சேவைகள் செய்ய நம்ம மக்களுக்கு செய்கிறதுக்கு நிறையா தேர்வுகளை நம்ம கண்டுபிடிக்கணும், நிறையா ச திட்டங்களை கொண்டு வரணும், அது நடைமுறைக்கு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துலாம் கொண்டு வரணும், நிறையா யோசிக்கணும் சிந்திக்கணும், அதெல்லாம் வந்து பண்ணுறோம். சரி, அந்த அரசியல் அந்த ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஆட்சி அமைக்கிற முறையில் ஆட்சியில் போய் உக்காரவங்களுக்கு நம்ம ஏன் வந்து அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல, ஏன் வந்து இந்த ரெண்டு க இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு கட்சிகளையும் மாறி மாறி வர மாதிரியே நாம் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயம் நான் எங்கள் குழுவிலையும் நான் பேசி பார்த்தேன், ஆய் ஆய்வு செஞ்சு பார்த்தேன், மக்களிடமும் கருத்து கணிப்புலாம் கேட்டு பார்த்தேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அரசியல் கட்சி இப்போ அதிமுக வருது அப்படின்னா அதிமுக கட்சி சேர்ந்தவங்களே இர இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லேயும் இருக்கணும், அவங்களே எல்லாம் த தொகுதிகள்லையும் இருந்து அவங்க ஆட்சியை நடத்தணும். அதே மாதிரி இப்போ ஒரு வேளை நாளைக்கு நாம் தமிழர் க கட்சி வந்தாலோ அல்லது வேறு ஏதாவது கட்சி நம்ம ஆட்சியில் உட்கார வச்சோம்னாவோ என்னென்னா அவங்களே எல்லா தொகுதிகள்லையுமே இருக்கட்டுமே, ஏன் வந்து மாறி மாறி ஒரு குதர்க்கமான ஒரு குழப்பமாக ஏற்ப குழப்பம் ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சதவீதத்தில் ஒரு கலவையில் ஒரு விகிதத்தில் அங்கே இங்கும் ஒரு பக்கம் ஒரு சிலர் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வராங்க. அப்புறம் அதாவது எம் எம்எல்ஏவா சட்டமன்ற உறுப்பினராக வராங்க. ஒரு சில இடங்களில் இப்போ இதாக வராங்க. என்னென்னா அதிமுக இப்போ தலைமையில் அதிமுகவுடைய தலைமையில் ஆட்சி வந்துச்சுன்னா அந்த அதிமுக கட்சி பெ பெரும்பான்மையாக வராங்க. அது ஏன் பெரும்பான்மை சிறுபான்மைன்னு நாம் ஏன் பிரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக என்னென்னா இந்த ஒரு ஆட்சி செய்கிற முறை, ஏன்னா எப்படினாலும் கட்சி சார்ந்தவங்க கட்சி சம்மந்தமான கொள்கைகளில் தத்துவங்கள் எதுவுமே நமக்கு சேவைக்கு வரப்போகிறதில்ல. மக்களினுடைய சேவைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய கொள்கைகள் தத்துவங்கள் சுத்தமாக வராது. ஆய்வு நடத்தணும், ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம ஒவ்வொரு நம்ம இயற்கையோடு போராடணும், இயற்கைக்கு இயற்கையோடு போ போராடி தீர்வுகளை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு நாம் கொடுக்கணும், மக்கள் நிம்மதியாக இருக்கணும். இப்படி தான் நம்ம சண்டை போட்டுட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதாவது வாழ்க்கையில் ம மக்களுக்கு நம்ம சேவை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் இதில் அரசியல் கட்சிகளில் நம்ம தேர்வு முறையில் அமர்த்துவதை விட ஒரு என்னென்னா ஒரு ஆல்டர்னேட்டாக இப்போ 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 திமுக ஆட்சி நடக்குதுங்களா, திமுக ஆட்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது ஒரு நாம் தமிழர் கட்சி அல்லது பா பாரத ஜனதா கட்சி அல்லது வைகோனுடைய மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது இவருடைய விசிகா கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எப்படின்னா ஒரு கட்சி இன்னொரு கட்சியினுடைய இதோட ஒரு கூட்டணி, அந்த விவகாரம் இந்த விவகாரம், அந்த சண்டை இந்த சண்டை, இதெல்லாம் தவிர்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் எந்த அரசியல் கட்சி நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு தெரிஞ்சது ஒன்று தான். நம்ம நமக்கு இந்திய அரசியலமைப்பு, நீதித்துறை இதுதான் நமக்கு பாதுகாப்பு. வேறு யாருமே வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. வேறு யார் பாதுகாப்பு கொடுத்தாலும் அது வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சது தான். அப்போ நலத்திட்டங்களில் வகுக்கிறதுல என்னென்னா அரசியல் கட்சிகளை மாறி மாறி அமர வைக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து, ஒரு தே ஒரு தேர்வு, ஒரு ஆப்ஷன் வந்தது. இன்னொன்று என்னென்னா இப்போ அந்த அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒருக்கா அவங்கள அமர வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு மக்களினுடைய ஒரு பார்வை வெவ்வேறு கட்சிகள் மேலே போகும், ஒரு மா மாற்றங்கள் இருக்குது, மாறுதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய உறுப்பினர்களே சட்டமன்ற உறுப்பினர்களாக உக்காரலாம், அமரலாம். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு புது அனுபவம் கிடைக்கும். இன்னொன்று அரச அரசியல் பற்றின அரசியல் புரிதல் பற்றின இதெல்லாம் வந்து இப்படி மாறி மாறி நபர்கள் அந்த இதுக்குள்ளார இப்போ வரும்போது அவங்களுக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த தகவலெல்லாம் சேர்ப்பாங்க. இப்போ ஒரு பொருள் வாங்குகிறோம், அப்பளம் ஒரு பாக்கெட் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த அப்பளம் எப்படி இருக்குது, அதில் என்னென்ன சுவை இருக்குது, அதில் என்னென்ன சே சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்ல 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 அப்படியே இதாகி போயிடும். அப்புறம் அந்த அப்பளங்கிறத வாங்குறது நமக்கு எளிமையாகி போயிடும், உற்பத்தியாளருக்கும் ஒரு வருமானம் இருக்கும். ஆனால் அதை பற்றி அதை கா ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டுமே வா வாங்கி சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணிகிட்டு இருந்தால் அது எப்படி எல்லாருக்கும் அதை பற்றின அந்த சுவை பற்றின ஒரு விஷயம் போய் சேரும்? இதுதான் நமக்கு அரசியல்லையும் ஒரு குழப்பமாகவே இருக்குது. அது அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்கிறது. அரசியலை வந்து இன்னமுமே மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, யார் ஆட்சிக்கு வந்தாலும் கஷ்டங்கள் மாற போகிறதில்ல, பிரச்சனைகள் தீர போகிறதில்ல அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. இங்கே கஷ்டங்கள் பிரச்சனைகள் எங்கே அடிப்படையாக இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா, அரசியல் கட்சி நடத்துகிறவங்களுக்கும் மக்களை குழப்ப, அதாவது அரசியல் கட்சியில் நடத்துகிறவங்க மக்களை குழப்பி விடுறதுல தான் இருக்குது. நீங்கள் வே வேறு எங்கேயும் போக வேண்டாம், அரசியல் கட்சி நீங்கள் பிடிச்சோம்னாவே. ஏன்னா மன்னராட்சி காலையில் மன்னராட்சியில் குறைபாடு இருந்த காரணத்தினால தான் நம்ம மக்களாட்சிக்கு வந்தோம். மக்களாட்சியில் இவ்வளோ பெரிய ஓட்டை குறைபாடுகள் இப்போ எல்லாம் வச்சிட்ருக்காங்க அப்படின்னா நாம் ஏன் வந்து அந்த மக்களாட்சி ஜனநாயகம் இருக்கணும் அப்படின்னு வந்து மக்களும் சிலர் கேட்குறாங்க. இந்த ரெண்டு விதமாக, ஒன்றா ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கும் ஒவ்வொரு இப்போ புதிய புதிய அரசியல் கட்சி, அதாவது ஆட்சிக்கு வரையா வராத இது வரைக்கும் ஆட்சிக்கு வராத அரசியல் கட்சிகளை நம்ம உட்கார வைக்கணும், ஆட்சியில் உட்கார வைக்கணும். அவங்க இது வரைக்கும் நம்ம நலத்திட்டங்கள் தீட்டியது, இன்னொன்று புதிய திட்டங்கள் அவங்களாவே எந்த அளவுக்கு கொண்டு வராங்க, அவங்க எந்த அளவுக்கு ஒரு பகுப்பாய்வில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க, மக்களுடைய கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் என்னென்னா இந்த அதை நம்ம மக்கள் தேர்வு மூலமாக எடுக்கலாம். அதாவது அவங்க வாக்களித்து, இப்போ நம்ம மக்களையே வாக்களிக்க விட்டோம்னா அது என்ன ஆகுது? இப்போ ஒரு உதாரணம், அதுக்கும் ஒரு உதாரணம் கொடுத்துட்றேன். என்னென்னா, இப்போ ஒரு கடையில் ஒரு கடைக்காரர் என்ன ஒரு க குழந்த சாக்லேட்டு கேட்குது. அந்த சாக்லேட்டு கேட்கும்போது அந்த குழந்தைக்கிட்ட அந்த டா சாக்லேட் இருக்க டப்பாவை எடுத்து காமிக்கிறாரு. அந்த குழந்த எவ் எவ்வளோ எடுக்க முடியும்? அந்த அதனுடைய கையளவு எவ்வளோ இருக்குதோ அந்த கையளவு மிட்டாய் எடுத்துக்க முடியும். ஆனால் அதுவே கடைக்காரர் எடுத்து கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவார்? ஒரு கை ரெண்டு கைன்னு அவர் அளவு அள்ளி கொடுப்பார் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம மக்களை வந்து தங்களுக்கு தேவையான ஆட்சியாளர்களை தங்களையே தேர்வு செ செய்கிற ஒரு முறையில் விட்டது எப்படி போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, காசு கன்னா பின்னான்னு கொடுத்துட்றாங்க. அதுவும் குறிப்பாக திமுக கட்சி ஆரம்பித்து வச்ச பழக்கம் இது. காசு நிறைய கொடுத்து கொடுத்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு அங்கே போய் நம்ம கேட்கக்கூடாது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற வார்த்தையை பேசவே கூடாது. நல்லா தீவிரமாக சிந்தித்து நீங்கள் எந்த கட்சி வந்து உங்களுக்கு சிறப்பான கட்சியோ தோணுதோ, உங்களுக்கு யார் நல்லாட்சி கொடுப்பாங்கன்னு தோணுதோ அவங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு அப்படின்னு சொல்லி நாம் அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்கணும். அவங்க மனசில் நான் நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு உறுதித்தன்மையை விதைக்கக்கூடாது. எனக்கு தான் ஓட்டு போடணும், நீங்கள் அதுக்கு காசு வச்சுக்கோங்க, ஏன்னா ஆட்சி முடிஞ்சதுக்கு ஜெயிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன வேணாலும் கேளுங்க, நாங்கள் செய்கிறோம், நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுறோம் அப்படின்னு அந்த வாக்குறுதியெல்லாம் வந்து கொடுக்கவே கூடாது. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், அந்த ஒரு வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அவங்களா பார்க்கணும். அவங்களா பார்த்து சரிப்பா இவர் தான் நல்லவர், நல்ல ஒரு நா நாணயமானவர், சொன்னது செய்வார், கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பி நம்பிக்கை. இன்னொன்று ஆட்சியில் இருந்தாருன்னா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம். இந்த மாதிரியான பல நல்ல விஷயங்கள் அவங்க மனசில் வரணும். அவங்க மனசில் வ இன்னமுமே நம்ம பார்த்துட்டோம்னா வரவே இல்லை. இன்னொன்று இதுக்கு உதாரணம், சிறந்த உதாரணம் என்னென்னா, நமக்கு ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் அப்படியே குறைஞ்சிட்டே வருது, தலைகீழாக போகுது. இதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்லிடுறேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, படித்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை கிடச்சிருச்சு, சம்பளம் கிடச்சிருச்சு, என்ன நானே பார்த்துக்க, நான் பாதுகாத்துக்குவேன், நான் யார் நம்பியும் இல்லை, நான் வந்து வாக்களிக்க தேவையில்லை அப்படின்னு அவங்க வாழ்க்கையை வந்து வேறு பாதையில் செலுத்திக்கிட்டு போயிட்டுருக்காங்க. என்னுடைய வழிகாட்டின்னு சொல்லக்கூடிய நான் என் பட்ட அந்த மாஸ்டர் டிகிரி இந்த ப பட்டப்படிப்பு படிக்கும்போது என்னென்னா, என்னுடைய கைடுன்னு சொல்லக்கூடிய வழிகாட்டியாக இருந்தவர் இப்போ சமீபமாக அவர்கிட்ட பேசினேன். அவர் சொன்னது என்னன்னா, என்ன அவங்க இப்போ இது தேர்தல்னாவே ஒரே லஞ்சமாக போயிடுச்சு. எனக்கும் ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா காசு கொடுக்க வந்தாங்க. நான் எனக்கு அந்த ப பணம்லாம் வேண்டாம், நான் தேர்தலுக்கே வந்து வாக்களிக்க வரல அப்படின்னு சொல்லி அவர் மு ஏறக்குறைய முப்பது நாற்பது வருடங்களாக எந்த தேர்தலுமே வா வாக்களிக்கலை. அதாவது நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, பணம் நீங்கள் கொடுக்க போகிற இடத்துல அந்த பணத்தை கொடுக்குறத பார்க்குறவங்க அதை வாங்கிட்டு நம்ம இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வந்து அவங்க அதை மட்டும் ஏற்றுக்கலாம். அந்த பழக்கத்தை இப்போ இப்போ ந நடைமுறையில் அப்படியே மெ மெல்ல மெல்ல என்ன பண்ணுறாங்கன்னா கைவிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு காசும் வேண்டாம், நான் ஓட்டும் போடல, நான் யாரையும் தேர்வு செய்யலை, நான் வாக்கும் அளிக்கலை அப்படிங்கிற மாதிரி. அதாவது தேர்தல் வாக்குச்சாவடிக்கு வந்து அவங்க வாக்களித்து NOTA none of the above அப்படின்னு சொல்கிற மாதிரி மேற்கூறிய கட்சிகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொ சொல்கிறதுக்கு கூட அவங்க வந்து வாக்குச்சாவடிக்கு வரதுக்கு கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு என்னென்னா க அரசியல் கட்சிகளுக்கு காசு நிறைய சேர்ந்து போச்சு. அந்த அரசியல் கட்சிகளுக்கு ஏன் காசு நிறைய சேர்ந்துச்சு, அவங்க ஏன் வந்து அவ்வளோ இதாக காசு தூக்கிட்டு வராங்க அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியறதில்ல, அரசியல் க கட்சிகளில் தேர்தல் சமயத்தும் போது அந்த காசு போராட்டுறதுக்கும் அதை பட்டுவாடா பண்ணுறதுக்கும் அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கும் அவனுங்க தேவையில்லாமல் ஏன் அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் மக்கள் நினைக்கிறது என்னென்னா, ஐயோ லஞ்சமா, லஞ்சம் லஞ்சத்தை விரும்பாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாக்களிக்கவே வரதில்லை, வாக்களிக்க வாக்குச்சாவடிக்கு வரதே இல்லை. அப்போ இந்த ஒரு இந்த ஒரு பிரச்சனையை நம்ம இந்திய அரசியலமைப்பு எப்படி கையாள போகுதுன்னு எனக்கும் தெரியல. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ இது வரைக்கும் வந்த தேர்தல் முறையை, இப்போ இடைத்தேர்தல்னு ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இடைத்தேர்தல் அப்படின்னா இப்போ ஒரே கட்சி ஆட்சியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா இடத்துலையும் எல்லா தொகுதிகள்லையும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்புறம் கவுன்சிலர்கள், வார்டு மெம்பர்கள்னு சொல்லி எல்லாம் ஒரே கட்சியை சேர்ந்தவங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அப்போ அது என்ன ஆகும்? இடைத்தேர்தல்னு ஒன்று வந்து நடக்கவே நடக்காது. யாராவது இறந்துட்டாவோ அவங்க கட்சியிலேருந்தே இன்னொரு ஆளை சேர்த்து விட்ருவாங்க. யாராவது ராஜினாமா பண்ணிக்கிட்டாவோ அதே கட்சியிலேருந்து சேர்த்துக்குவாங்க. தேவையில்லாமல் என்ன சொல்கிறது, இடைத்தேர்தல், அந்த தேர்தல், இந்த தேர்தல்னு நாம் காசு விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த காசு விரயம் பண்ணுறதுக்கு பதிலாக நாம் அதில் ஒரு மேம்பாட்டு தன்மையை, ஒரு நல்ல ஒரு உறுதியான ஒரு வளர்ச்சியை அங்கே நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் மக்களில் சிலர் பேர் என்கிட்ட சொன்னனால அது யோசனையும் நல்லா தான் இருக்குங்கிற ஒரு என்ன சொல்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். அதனால தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். அதாவது நம்ம எந்த அளவுக்கு லஞ்சம் ஊழல் இல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கிறோம், அந்த லஞ்சத்தை பார்க்காம எப்படி நம்ம வாழ்க்கை நகருது, இதையெல்லாம் நம்ம கண்டிப்பாக உற்று நோக்கணும். லஞ்சம் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. லஞ்சம் பண்ணுற எண் பற்றிய எண்ணமும் எங்கேயும் இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம இது காசு கொடுத்தா தான் ஜெயிச்சு நம்ம ஆட்சிக்கு வருவோங்கிற ஒரு பயம், அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த வாய்ப்பு அடையணுங்கிற ஒரு அவசர புத்தி இருக்கக்கூடாது. அவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இப்போ திமுக கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா ஒரு பத்து இதுக்கப்புறம் ஆட்சி முறைக்கு அப்புறம் அவங்களுடைய வாய்ப்பு வருது, பதினோராவது அவங்களுக்கு வருது அப்படின்னா அந்த பத்து பெருக்கல் அஞ்சு அஞ்சு ஐம்பது வருடங்கள் மற்ற கட்சிகள் ஒரு பத்து அரசியல் கட்சிகள் இருக்குது அப்படின்னா வரிசையாக அடுத்தது இப்போ பாஜக, அடுத்தது நாம் தமிழர் கட்சி, மதிமுக, விசிக, பாமக, அப்புறம் தேமுதிக, அப்புறம் இன்னும் சொல்லக்கூடிய அமமுக, அப்புறம் இன்னும் அப்படியே நம்ம அடுக்கிட்டே போகலாம். அடுத்து அடுத்தது அந்த கட்சிகளினுடைய ஆட்சி வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது திமுக, அடுத்தது அதிமுக, இப்படி நாம் அந்த ஒரு பட்டியலில் அவங்களுடைய ஆட்சி காலங்கள் எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கனவு, லட்சியம், எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத சேகரித்து வைப்பாங்க. சரி, நம்ம இந்த ஆட்சியில் வந்துட்டால் இது இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அது என்ன பண்ணுவாங்கன்னா அதை சேர்த்து வச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்சி காலம் வரும்போது அதை பண்ணிக்குவாங்க. இல்லை இது ரொம்ப நீண்ட காலமாக இருக்குது, அவ்வளோ காலம் போயிடுச்சுன்னா ஆட்சிக்கு ஆட்சி செய்கிறதோ இல்லை வந்து அந்த கட்சியினுடைய விருப்பப்படி அந்த நாட்டில் ஏதாவது செய்யணுங்கிறதையோ செய்ய முடியாது, மக்களை முன்னேற்ற முடியாது, வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வர முடியாது அப்படின்னா அப்போ ஒரு ஒரு கட்சியினுடைய ஆட்சியினுடைய அந்த கால அளவை குறைச்சிருங்க. ஐந்து வருடங்கள் அப்படிங்கிறத இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகளில் வச்சுக்கோங்க. அந்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் நம்ம வச்சுட்டோம்னா அதே ஒரு ப பத்து கட்சியோ இல்லை அல்லது ஒரு பன்னெண்டு கட்சியோ வரும்போது உங்களுக்கு பெரிய அளவில் கால இடைவெளி வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. அந்த ஒரு இரண்டு ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள், ஏன்னா இந்த ஏன் இந்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா பாமக கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர் ஆட்சியில் ஒரு முறை தேர்தல் நிற்கும்போது அவர் என்ன ஒரு வாக்குறுதி கொடுத்தாருன்னா, நான் சரியாக ஆட்சி செய்யலை அப்படின்னா ஒரு வருடத்துலேயே நான் நான் வந்தேன்னா ஆட்சிக்கு வந்தேன்னா ஒரு வருடத்துலேயே மாற்றங்கள் நான் சொல்கிறது எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். நான் அப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு வருடத்துக்கு பிறகு நான் பதவி விலகிறேன், உங்களுடைய மக்களினுடைய கோரிக்கை அல்லது வேண்டுகோள் அல்லது புகாரினுடைய அடிப்படையில் நான் ஆட்சி விலகிறதுக்கு தயாராக இருப்பேன், அதை நான் உங்களுக்கு பத்திரத்தில் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வா வாக்குறுதியை நல்லா கொடுத்துருந்தாரு. எந்த கட்சியும் அந்த வா வாக்குறுதி கொடுக்கல. அப்போ ஒரு கட்சிக்கு சொன்னதை நிறைவேற்றுறதுக்கு ஒரு ஆண்டே வந்து பெரிய அதிக அதிகபட்சம். அப்போ நம்ம ஒரு இரண்டு ஆண்டுகள் இரண்டரை ஆண்டுகள் அல்லது மூன்று ஆண்டுகள் நம்ம க கால இடைவெளி வச்சுட்டோம்னா ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய கனவு, லட்சியம், எதிர்பார்ப்பு, சேவையில் மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கைங்கரியம், ஒரு சேவை, அது எல்லாத்தையும் அவங்க முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு விலகுவாங்க. அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய ஆட்சியில் இருக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, கனவு திருப்தி ஆயிடுது அந்த இடத்துல. நாம் ஏன் அஞ்சு ஐந்து வருடங்கள் வரைக்கும் நம்ம ஒரு க கட்சிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களினுடைய, அதான் நான் நான் சொல்கிறத நான் மக்களினுடைய எதிர்பார்ப்புன்னு சொல்கிறது கண்டிப்பாக அது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தால் மட்டும்தான் அதை நான் இந்த என்னுடைய காணொலிகளில் நான் தெளிவாக சொல்லுவேன். இல்லை அப்படின்னா நான் அதை சொல்லவே மாட்டேன். அதனால் மக்களினுடைய மனம் மனப்பாங்கு இந்த அளவுக்கு மாறி இருக்குது. அரசியல் கட்சிகள் எல்லாம் அணுகுறாங்க. அவங்க ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு வாக்காளனுடைய முகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ளே இருக்குது. அந்த நம்பிக்கையை நம்ம எடுத்து பார்க்குறதே இல்லை. நமக்கு தெரிஞ்சது இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு காலகட்டங்களில் என்ன அம்பேத்கர் எழுதி கொடு அம்பேத்கர் என்ன மாதிரியான வரைமுறையெல்லாம் எழுதி கொடுத்து போனாரோ அதையே நம்ம இன்னும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறோம். அதை நம்ம வளர்ச்சி பாதையில் இன்னும் மேம்பாட்டு தன்மைக்கு கொண்டு போகிறதுல ரொம்பவே யோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது பரவாயில்ல. அது என்னென்னா நம்ம நம்ம நாடு அந்த விதத்தில் இருக்கிறதும் ஒரு விதத்தில் நல்லதாக தான் இருக்குது. ஏன்னா என்ன என்ன மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற ஒரு தருணமாகவும் அது அமையுது. அதனால் அதை நான் நல்லதாகவே எடுத்துக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம மக்கள்கிட்ட அதை கேட்கலாம். இப்போ அவங்க தேர்தல் வாக்குச்சாவடிக்கு வராங்களா, வாக்குச்சாவடியில் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு படிக்க எழுத படிக்க தெரிந்தவங்களுக்கு அது ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மாதிரி கொடுத்து இந்தந்த தேர்வுங்க, இல்லைன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் மாதிரி ஒரு வினாத்தாள் மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு இது வரைக்கும் வந்த அரசியல் கட்சிகளே திரும்ப வரணுமா அல்லது புதிய கட்சி வரணுமா, இதுக்கு வந்து நீங்கள் தே தேர்தல் நடத்துங்க. இதுக்கு தேர்தல் நடத்துனீங்க அப்படின்னா அவங்களோட விருப்பம் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். சும்மா வந்து ரெட்டை இலை சின்னமா, உதய சூரியனா, மைக் சின்னமா, கட்டுக்கரும்பா, இல்லை பேனாவா, பென்சிலா, எர ரப்பரா, எரேசரா, அப்புறம் வேறு என்ன சொல்கிறேன், இன்னும் ரயில் தண்டவாளமா, ரயிலா, ரயில் சக்கரமா, இல்லை இந்த மாதிரி எதையாவது ஒரு சின்னத்தை நம்ம கொடுத்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, மக்களை திரும்ப திரும்ப பார்த்ததையே பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. மா மக்களுக்கும் ஒரு மாற்றம் தேவைப்படுது. பார்த்ததில் இன்னும் ஏதாவது இவங்க மாற்றுவாங்களா, இன்னும் ஏதாவது சிறப்பாக ஏதாவது புதியதாக கொண்டு வருவாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. நீ நாம் என்ன பண்ணணும்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக அந்த ஒரு வினாத்தாளை கொடுக்கணும். வினாத்தாளை கொடுத்துட்டு உங்களுக்கு பழைய முறையே வேண்டுமா அல்லது புதிய முறை வேண்டுமா அப்படின்லாம் வந்து கேட்கணும். இந்த மாதிரியான தேர்தல் முறையை கொண்டு வந்துட்டால் யாராலையும் போய் மக்களை மூளைச்சலவை பண்ண முடியாது, அவங்கள பிடிச்சி டார்ச்சர் பண்ண முடியாது, எரிச்சல் வர மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அவங்க மனசுக்குள்ளார என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நான் ஏன்னா ஏன் என் தனிப்பட்ட விருப்பம்பா, நான் வந்து முடிவு பண்ணணும்பா. புது கட்சி வரணுமா அல்லது ப அதாவது புது கட்சியை தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல் முறை வரணுமா அல்லது ஒரு வாக்களிக்கிற மாதிரி ஆன ஒரு தேர்வு முறை, பழைய வாக்கு வாக்களிக்கிற முறையே வேணுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த வினாத்தாளை கொடுத்துட்டு அந்த வினாத்தாளில் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க முடியுமோ கேட்டுட்டு, குறிப்பாக புது கட்சிகளை இந்தந்த கால இடைவெளியில் நம்ம அமர்த்தி வைக்கலாமா, ஆட்சியில் அமர்த்தலாமா, அல்லது ஒரு பு புது கட்சிகளுக்கு அடுத்த ஐந்தாண்டுகள் நம்ம வாய்ப்பு ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கலாமா, இந்திய அரசியலமைப்பு எவ்வாறு செ செயல்பட வேண்டும், எவ்வாறு கட்சிகளை அமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதாவது ரொம்ப காலம் நீண்ட காலமாக இல்லாமல் கு குறுகிய காலத்தில் வந்த புதிய கட்சிகளுக்கு முதலில் வாய்ப்பு கொடுக்கணும். முதல்ல வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு அதன் பிறகு என்ன பண்ணணும்னா, ஏன்னா புதியதாக வ வந்த அரசியல் கட்சிகள் பழைய அரசியல் அரசியலமைப்பு முறைகளை எல்லாம் பார்த்து பழகிட்டு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க மனசில் ஏதாவது ஒன்று புதுசாக நம்ம உருவாக்கணும், படைக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் கண்டிப்பாக இருக்கும். அது நான் ஒரு உதாரணம் யார் யார் சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சி, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தமிழக வெற்றி கழகம், அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா இன்னும் நம்ம என்ன வே வேறு என்னென்ன கட்சி சொல்லலாம், தேமுதிக நம்ம சொல்லலாம். தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகளில் யாராவது ஒருத்தரை தூக்கி நீங்கள் உட்கார வைங்க. முதல்ல உட்கார வச்சுட்டா அவங்களுடைய அவங்களுடைய விருப்பப்படி ஆட்சி மாற்றம், ஒரு செழிப்பு, நல்ல ஒரு நலத்திட்டங்கள், நல நலத்திட்ட வகைகள் எல்லாத்தையும் நம்ம செய்ய வைக்கணும். எல்லாத்தையும் செய்ய வச்சு அனுபவமுள்ள கட்சிகளையும் நம்ம மேற்பார்வையில் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த காலகட்டத்தில் அப்படி நம்ம அதாவது இப்போ புதிய கட்சிகள் வரும்போது ஒரு இரண்டு இரண்டரை அல்லது மூன்று ஆண்டுகள் நம்ம வச்சுக்கோங்களேன், ஒரு பாதி அளவு அந்த அளவு ஆட்சி அதிகாரத்துக்கான வாய்ப்பு கால கால இடைவெளி கொடுத்துட்டு அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்சியை புது கட்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறது அனுபவம் உள்ள கட்சியை நம்ம போவோம். இல்லை அந்த மாதிரியும் வேண்டாம் அப்படின்னா நீண்ட காலமாக அனுபவம் உள்ள அரசியல் கட்சியாக இருந்து அவங்களுக்கு வாய்ப்பே என்ன கிடைக்கல, இன்னும் ஒரு முறை கூட அதிகாரத்தில் உட்காரல, முதலமைச்சர் ப பதவியில் அந்த கட்சி தலைவர் ஒரு கு குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைவர் இன்னும் உட்காரல அப்படின்னா அவங்கள உட்கார வைங்க. அவங்கள உட்கார வச்சு அவங்க எவ்வளோ வேகமாக செய்கிறாங்கன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை அதெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக எடுத்து அந்த புதிய அரசியல் கட்சிகளுக்கு கொடுங்க. அதே மாதிரி கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து இந்த ரெப்ரசன்டேட்டிவ் லீடரு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, பீப்புள் லீடரு, இந்த மாதிரிலாம் அந்த அங்கே ஒரு சின்ன சின்ன தேர்தல்களில் எடுத்து அதில் வெற்றி பெற்றவங்களாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் அவங்களுடைய இதுக்கும் அவங்களையும் அரசியல் வர்றதுக்கான ஆசைகள் இதெல்லாம் பற்றி அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு விழி விழிப்புணர்வு கொடுக்கணும். அடுத்தடுத்த நம்ம எதிர்காலத்தில் இன்னும் தேர்தல் முறையானது இன்னும் மிகப்பெரிய அளவில் மேம்பாட்டு தன்மையில் செழிப்படையணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இப்போ என்னுடைய காணொலி புதியதாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஆகிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு இந்த காணொலி அனுப்பணுன்னா தாராளமாக அனுப்பி இந்த காணொலி முழுமையாக பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.